வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். நண்பர்களே, உங்களுக்கும் தெரிந்திருக்கும், இந்து புராணங்களில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. பூமியில் உள்ள ஒவ்வொரு செடியிலும் ஒரு தெய்வீக சக்தி உறைவதெனவும் ஒவ்வொரு இலைக்கூட தெய்வங்களின் வாசஸ்தலமெனவும் கூறப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தாவரத்திலும் ஒரு தெய்வீக சக்தி உறையும். அந்த சக்திக்கு உள்ள வலிமை ஒருவரின் விதியையே மாற்றக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்தது. இந்த தொகுப்பில் நாம் உங்களுக்குச் சொல்லப்போகும் செடியை பற்றி தெரிந்து கொண்டால் உங்கள் வீட்டிலிருந்து துன்பம், வறுமை, சாபம், நோய்கள் போன்ற அனைத்தும் விலகி நன்மைகள் பாய்ந்தோடக்கூடும். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருகி அதிர்ஷ்டமும் லட்சுமி தேவியின் அருளும் நவகிரகங்களின் ஆதரவும் கிடைக்கும். நண்பர்களே, இது சாதாரணமான ஒரு செடி அல்ல. இது ஒரு வகை தாவரமாக இருக்கிறது. இது யாருக்கேனும், அது தாந்திரிக குணம் கொண்டவராக இருந்தாலும் ஆயுர்வேத புலமை கொண்டவராக இருந்தாலும், ஒரு முறை இதன் பயன்கள் தெரிய வந்தால் அவருடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை ஒரு பக்கம் தள்ளி வைத்து நோய்களிலிருந்து விடுதலையும் பெற முடியும். தயவு செய்து மிகவும் கவனமாக கேளுங்கள். இந்த தாவரம் எப்படி இருக்கிறது, எப்படி காணப்படுகிறது என்பதை கவனமாக பார்த்து உணர்ந்து மனத்தில் பதிந்து கொள்ளுங்கள். இந்த தாவரத்தின் தாந்திரிக குணங்களை உணர்ந்த பிறகு நிச்சயமாக நீங்கள் அதை உங்கள் தினசரி வாழ்வில் பயன்படுத்தத் தொடங்கிவிடுவீர்கள். நேரத்தை வீணடிக்காமல் நேரடியாக அந்த தாவரத்தின் பெயரைச் சொல்கிறேன். இந்த தாவரத்தின் பெயர் சகதேவி அல்லது பூவங்குருந்தல் என அழைக்கப்படுகிறது. இந்த செடியின் பெயரில் தேவி என்பதே ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஏனெனில் இந்த தாவரத்தில் லட்சுமி தேவியின் அருள் இருக்கிறது. லட்சுமண தேவி கூட இதில் உறைவதாக நம்பப்படுகிறது. இந்த தாவரத்தின் தாந்திரிக குணங்களை அறிந்து லட்சுமி தேவியை பிரசித்திப்படுத்தும் வழிபாடுகள் மேற்கொண்டால் உங்கள் வாழ்க்கையிலுள்ள துன்பங்கள் விலகி செல்வம் பெருகும். வீடுகளில் தங்கம், வெள்ளி போன்ற வளங்கள் நிரம்பும். ஆனால் இதற்கு நீங்கள் ஒரு நிபந்தனையை பின்பற்ற வேண்டும். இந்த தாவரத்தை கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதன் தாந்திரிக சக்திகளை உணர வேண்டும். அதற்கு நீங்கள் சாதனை செய்ய வேண்டும். நண்பர்களே, நீங்கள் அனைவரும் இந்த செடியை பார்த்திருப்பீர்கள். ஆனால் அது ஒரு காட்டுத் தாவரமாக இருக்கிறது என்று எண்ணி பெரும்பாலானவர்கள் அதை புறக்கணித்திருப்பீர்கள். உங்கள் நிலத்தில் அது முளைத்திருந்தால் கூட அதனை பிடுங்கி எறிந்திருப்பீர்கள். ஆனால் இப்போது கேட்டதற்குப் பின் இனி அது ஒரு சாதாரண செடி என்று எண்ணவே கூடாது. இந்த தாவரத்திற்கு உங்களிடம் இருந்து ஒரு ரூபாயும் செலவாகாது. ஆனால் இதன் சக்திகளை உணர்ந்த பின் இதனை உண்மையிலேயே வழிபட்டால் நீங்கள் மிகுந்த செல்வவானாக மாறலாம். உங்கள் எதிரிகள் அழிந்து நீங்கள் பலம் வாய்ந்தவராக மாறலாம். அதனால் உங்கள் வாழ்க்கையில் வறுமையும் துன்பங்களும் விலக வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் கீழுள்ள கருத்துப் பகுதியில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள், பரமசிவனின் அருளை ஒருவர் பெற்றுவிட்டால் அவருடைய வாழ்க்கையில் துன்பம், வேதனை எனும் எதுவும் வருவதில்லை.
அவர் வாழ்வில் நிறைந்த சந்தோஷமும் செழிப்பும் நவகிரகங்களின் அருளும் அதிர்ஷ்டமும் மட்டுமே இருக்கும். அதனால் கீழுள்ள கருத்துப் பகுதியில் நீங்கள் அனைவரும் ஹர ஹர மகாதேவ் என்று எழுதி இந்த வீடியோவை விருப்பப்படுத்தி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்து சாஸ்திரங்களில் உள்ள ஒவ்வொரு உண்மையையும் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய தகவல்களை தரப்போகிறது. நீங்கள் பல லட்சம் ரூபாய் செலவழிக்கும் மருந்துகளை தொடர்ந்து வாங்கி வந்திருப்பீர்கள். ஆனால் இன்று நாம் பகிரப்போகும் இந்த தகவலால் அந்தச் செலவுகள் அனைத்தும் தவிர்க்கப்படலாம். ஏனெனில் இந்தச் செடியானது ஆயுர்வேத பார்வையில் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த தாவரத்தின் மருத்துவ குணங்களை நீங்கள் அறிந்துவிட்டால் மருந்துகள் தேவையே இல்லாமல் போய்விடும். உங்களுக்கு தோள்பட்டை வலி இருக்கிறதா? தலைவலி இருக்கிறதா? முதுகு வலி, கால் வலி, வெப்பநிலை குறையாமை, இரத்தத்தில் இரும்புச்சத்து குறைபாடு, இரத்தம் சுத்தமாகாத நிலை, அஜீரணம், மலச்சிக்கல், இவை அனைத்துக்கும் தீர்வு இந்த செடியின் இலைகளில்தான் உள்ளது. இந்த தாவரத்தின் தாந்திரிக சக்திகளும் அதுபோலவே வியக்கத்தக்கவை. உங்கள் வாழ்க்கையில் வறுமை, துன்பம், சாபம் போன்றவை வந்துவிட்டதா? உங்களை எதிர்த்து யாராவது கரிய மந்திரம் வைத்திருக்கிறார்களா? சட்டென்று எதிரிகள் உங்கள் மீது விழுகிறார்களா? அனைத்திற்கும் தீர்வு இந்தச் செடியில்தான் உள்ளது. முந்தைய வீடியோவில் நாங்கள் கூறியது போல இந்த தாவரத்தின் பெயர்தான் சகதேவி. இந்த தாவரத்தின் பேரில் தேவி என்ற வார்த்தையே கூறுகிறது. இது தெய்வீகங்களால் பெரிதும் விரும்பப்படும் ஒரு புனிதச் செடியாக இருக்கிறது. நீங்கள் இந்த தாவரத்தின் சக்திகளை முழுமையாக உணர்ந்து பயன்படுத்தத் தொடங்கினால் உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் துன்பம் என்று எதுவும் இருக்காது. இப்போது நாம் முதலில் இதன் ஆயுர்வேத குணங்களைப் பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு அஜீரணம் வந்துவிட்டது எனக் கருதுவோம். உடனே மருத்துவமனைக்குச் செல்ல முடியாத நிலை இருந்தால், ஆனால் உங்கள் வீட்டில் சகதேவி செடி இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது மிகவும் எளிதானது. அந்தச் செடியின் இலைகளை எடுத்து நீரில் கொதிக்க வைத்து குடிக்க வேண்டும். இதைச் செய்தவுடன் உங்கள் உடல் வெப்பநிலை குறையத் தொடங்கும். அதிகபட்சம் இரண்டு முதல் மூன்று மணி நேரத்துக்குள் உங்கள் வெப்பம் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும். இந்தச் செடியின் இலைகளில் தனிப்பட்ட சக்தி இருக்கிறது. இரண்டாவது, உங்களுக்கு அடிக்கடி வயிற்றுப் பிரச்சனை, மலச்சிக்கல், செரிமான குறைபாடுகள் இருந்தால் இது உங்கள் நிவாரணமாக இருக்கக்கூடியது. இந்த தாவரத்தை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். எப்படியெனில், உங்களுடைய வயிறு காலையில் நன்றாகச் சுத்தமாக விடும்போது இந்த செடியின் நான்கு இலைகளை எடுங்கள். அவற்றை ஒரு கிளாஸ் நீரில் நன்றாக கொதிக்க வைத்து பின்னர் அதனை வடிகட்டிக் கொண்டு அந்த நீரை வெறும் வயிற்றில் பருகுங்கள். உறுதியாக நம்புங்கள், உங்களுக்கு நீண்ட நாள்களாக இருந்த மலச்சிக்கல் அல்லது செரிமான குறைபாடு என்ற பிரச்சனை முழுமையாக குணமாகிவிடும். இந்தச் செயலை நீங்கள் குறைந்தது இருபத்து ஐந்து நாள் தொடர வேண்டும். இருபத்து ஐந்து நாளுக்குப் பின் அதன் பயனை நீங்கள் கண்டறிய ஆரம்பித்து விடுவீர்கள்.
நீங்களே பார்க்கலாம். இதில் உங்களிடமிருந்து ஒரு ரூபாய் கூட செலவாகவில்லை. ஆனால் சரியான முறையில் இந்த செடியை பயன்படுத்தினால் அது அளிக்கும் நன்மைகள் எண்ணிக்கையே இல்லை. அதனால் இந்த பகுதிக்காக மட்டுமாவது வீடியோவை விருப்பப்பட்டு பின்தொடருங்கள். இப்போது மற்றொரு முக்கிய விஷயத்தைச் சொல்கிறோம். உங்களுக்கு மண்டை வலி, முதுகு வலி அல்லது முழங்கால் வலி போன்றவை இருந்தால் இந்த செடி மிக பயனுள்ளதொரு மூலிகையாக இருக்கலாம். செய்ய வேண்டியது மிக எளிது. இந்த செடியின் இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறைந்தது இருநூறு கிராம் அளவு. பின்னர் ஐம்பது கிராம் அளவிலான வேம்பு எண்ணெயை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனுடன் இந்த இலைகளை நன்றாக கலந்து ஒரு பேஸ்ட் போல செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த கலவையை உங்கள் முதுகில், முழங்காலில் அல்லது தலையில் தேய்க்க வேண்டும். நீங்கள் நாட்கள் தேடி தேடி தீர்வை கண்டுகொள்ள முடியாத வலிகளை இது நிச்சயமாக குறைக்கும். இந்த தாவரத்தை ஆயுர்வேத மருத்துவர்கள் கூட பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் அருகில் இந்த செடியை எப்போதும் வைத்திருக்கின்றார்கள். இப்போது இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லட்டுமா? உங்கள் உடலில் இரும்புச்சத்து குறைபாடு உள்ளதா? அதற்காக நீங்கள் மல்டிவிட்டமின் அல்லது அயன் சப்ளிமெண்ட்டுகள் வாங்குகிறீர்களா? அவை இனிமேல் தேவையில்லை. ஏனெனில் இந்த செடியின் ஒரே ஒரு பூவே உங்களுடைய இரும்புச்சத்து குறைபாட்டை தீர்க்கக்கூடியது. செய்ய வேண்டியது, அந்த பூவை எடுத்து நன்கு உலர்த்துங்கள். பின்னர் அதனை பொடியாக அரைத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு சிட்டிகை அளவுக்கே போதும். அதை ஒரு கிளாஸ் தண்ணீரில் கலந்து வெறும் வயிற்றில் பருகுங்கள். உங்களுடைய இரத்தத்தில் இருந்த ஆயன் குறைபாடு மிக விரைவாக சீராகிவிடும். உங்கள் இரத்த ஓட்டமும் சிறப்பாக இயங்கத் தொடங்கும். இந்த செடியின் பூவின் பொடியில் உங்களுடைய இரத்தம் சுத்தமாகும். இரத்த சுத்திகரிப்பு மிகச் சிறப்பாக நடைபெறும். இதை பெற நீங்கள் மல்டிவிட்டமின் மாத்திரைகள், தாவர அடிப்படையிலான பலவகை மருந்துகள் எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த சகதேவி செடியின் ஒரே ஒரு பூவின் பொடிதான் உங்களுக்கு அனைத்து நன்மைகளையும் அளிக்கக்கூடியது. இதுவரை நாம் பார்த்தது இந்த செடியின் ஆயுர்வேத குணங்கள். இப்போது நாம் உங்களுக்கு சொல்லப்போகும் விஷயம் அதன் தாந்திரிக சக்திகள். இதை நீங்கள் கவனமாக கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையே மாறக்கூடிய வாய்ப்பு இது. இந்த செடியின் தாந்திரிக சக்திகளை அறிந்து அதனை சரியான முறையில் பயன்படுத்தத் தொடங்கினால் உங்கள் வாழ்க்கையில் துன்பம் விலகும், சாபங்கள் நீங்கும், யாரும் வைத்திருக்கும் கரிய மந்திரங்கள் பளிச்சென்று அகலும், நவகிரகங்களின் அருளும் பகவான் சிவனின் ஆசீர்வாதமும் மகாலட்சுமியின் அருளும் பெருகும். ஆனால் இந்த தாந்திரிக பயிற்சியை நீங்கள் செய்வது எளிதான காரியம் அல்ல. இது சிறந்த கவனத்துடன் செய்ய வேண்டிய ஒரு முழுமையான சடங்கு. இந்த சாதனையை நீங்கள் சரியான முறையில் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் அமைதி பாய்ந்து வரும். நீங்கள் உங்கள் மனப்பூர்வமான ஆசைகளை நிறைவேற்ற விரும்புகிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருக வேண்டும் என எண்ணுகிறீர்களா?
அப்படியென்றால் இந்த செடியின் முழுமையான சக்திகளை நன்கு புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் கவனமாக இருங்கள். இந்த சாதனையை நீங்கள் தவறாகச் செய்தால் அந்த தாவரத்தின் எந்த ஒரு நன்மையும் உங்களுக்கு கிடைக்காது. பிழைப்பட்ட வழிபாடுகள் தற்காலிகமான நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியவை. இந்த சகதேவி செடி சாதாரணமாக ஒரு அடி முதல் மூன்று அடி உயரம் வரை வளரக்கூடியது. ஆயுர்வேதத்தில் இதனை மகாரதி பத்தா என அழைக்கிறார்கள். இது இந்து புராணங்களின்படி தந்திரம் மந்திரம் சார்ந்த வழிபாடுகளில் மிகவும் பயனுள்ள தாவரமாக கருதப்படுகிறது. இதன் மீது மகாலட்சுமி தேவியின் வாசம் இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. அதனால் இதனை சரியான முறையில் உங்கள் வீட்டிற்கு கொண்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தின் வளர்ச்சி உறுதியாக நடக்கும். வறுமை, சாபம், பஞ்சம் போன்றவை உங்களை விட்டு விலகும். இப்போது மிக முக்கியமான தகவலை கூறுகிறோம். நீங்கள் இந்த செடியை உங்கள் வீட்டிற்கு கொண்டு வர மிகச்சிறந்த நாட்கள் மூன்று உள்ளன. அமாவாசை, பௌர்ணமி, ரவி புஷ்ய நட்சத்திர நாள். இந்த மூன்று நாட்களில் இந்த சகதேவி செடியை நீங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்தால் உங்கள் வீட்டில் எக்காலத்திலும் செல்வக் குறைபாடு இருக்காது. ஆனால் இந்த செடியை வீட்டிற்கு கொண்டு வருவது எளிதான செயல் அல்ல. இதற்கென ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. இந்த செடியை வீட்டிற்கு கொண்டு வருவதற்கு முன்பு நீங்கள் அதற்கு சரியான அழைப்பு கொடுக்க வேண்டும். நீங்கள் அப்படிச் செய்யாமல் நேராகவே செடியை வீட்டுக்கு கொண்டு வந்தால் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்க நேரிடும். மீண்டும் நினைவூட்டுகிறோம். அமாவாசை, பூரணமி மற்றும் ரவி புஷ்ய நட்சத்திரம் ஆகிய மூன்று நாட்களும் இந்த செடியை வீட்டிற்கு கொண்டு வர சிறந்த தெய்வீக காலங்கள். இந்த மூன்று நாட்களில் நீங்கள் வீட்டிற்கு தூய முறையில் இந்த செடியை கொண்டு வந்தால் நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு முழு ஆண்டுக்கு உங்கள் இல்லத்தில் எப்போதும் வறுமை, துன்பம், கலை மாயைகள் என்று எந்த நெகிழ்வான சக்திகளும் விலகி இருப்பதையே காணப்போகிறீர்கள். இப்போது நாங்கள் உங்களுக்கு அந்த தாவரத்தை கொண்டு வந்து எப்படி ஒரு சிறப்பான தந்திர வழியை பின்பற்றி நீங்கள் செல்வத்தை ஈர்க்கலாம் என்பதை விளக்கப் போகிறோம். உங்கள் வீட்டில் செல்வம் ஓடி வரச் செய்ய இதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். முதல் முக்கியமான விஷயம், இந்த செடியை நீங்கள் உங்கள் வீட்டில் கொண்டு வர விரும்பினால் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன் நீங்கள் சென்று அந்த தாவரத்துக்கு அழைப்பு அளிக்க வேண்டும். அதுபோல் அமாவாசைக்கு ஒரு நாள் முன் போயும் இதே அழைப்பை தெரிவிக்க வேண்டும். அழைப்பது என்பது மிக எளிது. ஆனால் அதற்குள்ளுள்ள ஆவணப்பூர்வமான சிந்தனையும் மன தூய்மையும் தேவைப்படும். இந்த பணி எளிதானதுதான், ஆனால் மிகுந்த கவனத்துடன் செய்ய வேண்டும். அப்போதுதான் அந்த தாவரம் உங்களுடன் நெருக்கமாக இருக்கும். நாம் உங்களுக்குச் சொல்லிவிடுகிறோம். ரவி புஷ்ய நட்சத்திரம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி மற்றும் அமாவாசை, இந்த மூன்று நாட்களை நீங்களே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த மூன்று நாள்களில் ஏதேனும் ஒன்றிற்கு ஒரு நாள் முன்பே நீங்கள் அந்த தாவரத்திடம் சென்று அழைப்பு விடுக்க வேண்டும். மாலை ஆறு மணி கழித்து சூரிய அஸ்தமனம் ஆகிவிட்ட பிறகு, அதாவது ஏழு மணி எட்டு மணி ஆகிய நேரங்களில் அந்த தாவரத்தின் பக்கம் செல்ல வேண்டும். உங்கள் வீட்டருகே அந்த தாவரம் இருந்தாலோ அல்லது வேறு எங்காவது காணப்பட்டாலோ அந்த இடத்துக்குச் செல்லுங்கள். ஒரு புதிய தாமிரக் குடம் எடுத்து அதில் தூய நீர் நிரப்புங்கள். இந்த குடம் ஒரு முறையும் பயன்படுத்தப்படாத புதிதாக இருக்க வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு அந்த தாவரத்துக்கு நூறு மீட்டர் முன்பே உங்கள் காலணிகளை அகற்றுங்கள். பின்னர் அந்த நீரை தாவரத்தின் அடிப்பகுதிக்கு ஊற்றுங்கள். இப்போது மிகவும் முக்கியமான அழைப்பு மந்திரம் இதுதான். ஓ சகதேவி செடி, நான் உன்னை என் இல்லத்திற்கு அழைக்கிறேன். என் வீட்டில் வறுமை, துன்பம், தரித்திரம் எல்லாம் நீங்க நீ தாயான கருணையுடன் என் வீட்டுக்குள் அடியொட்ட வேண்டும். என் வாழ்க்கை முன்னேற இந்த உதவியைச் செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை கூறியவுடன் மறுநாள் சூரிய அஸ்தமனமாகுமுன் அந்த தாவரத்தை கவனமாக ஒரு குடம்பையில் நன்கு வைத்து உங்கள் வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். உறுதி கூறுகிறோம், இந்த வழியில் நீங்கள் இந்த தாவரத்தை வீட்டிற்கு கொண்டு வந்தால் ஒரு முழு ஆண்டுக்கு உங்கள் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். வறுமை விலகும். உங்கள் இல்லத்தில் இருந்த எந்த கலை மாயையும் முழுமையாக அழிந்து போய்விடும். எந்த எதிர்மறை சக்தியும் உங்கள் வீட்டில் இருக்க முடியாது. அவை தானாகவே விலகும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை, அமாவாசை, பூர்ணிமா போன்ற நாள்களுக்கு முன் இந்த அழைப்பை வழங்கி மறுநாள் அந்த தாவரத்தை நீங்கள் உதிர்த்து கொண்டு வந்து அதன் வேர் பகுதியை உலர்த்தி ஒரு மஞ்சள் நிறத் துணியில் கட்டி உங்கள் வீட்டின் அலமாரி, பொக்கிஷ பெட்டி போன்ற இடங்களில் வைத்திருந்தால் நீங்கள் வைத்திருக்கும் தங்கம், வெள்ளி, பணம் ஆகியவற்றிற்கு அதுவே காவலாக இருக்கும். நீங்கள் இது குறித்து நினைவில் வைத்துக் கொண்டால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் வைத்திருக்கும் பொன், வெள்ளி, பணம் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்கள் மஞ்சள் நிறத் துணியில் அவையெல்லாம் பெருக்கப் பெறத் தொடங்கும். உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். உதாரணமாக ஞாயிற்றுக்கிழமை அல்லது பௌர்ணமி வருவதற்கு ஒரு நாளுக்கு முன்பு இந்த சக்தியுள்ள செடியை நீங்கள் அழைத்து வர வேண்டும். அதற்கு அடுத்த நாளிலேயே அதை வீட்டில் கொண்டு வாருங்கள். இதை மட்டும் நீங்கள் செய்துவிட்டால் உங்கள் வீட்டில் இனிமேல் எந்தவிதமான துன்பங்களும் இருக்காது. கவனமாக இருங்கள். ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கும் இந்த பைத்தீகச் செடி ஒரு மந்திர சத்துவம் கொண்டது. அதனால் இதற்கு மிகுந்த மதிப்பு கொடுக்கப்படுகிறது. நாங்கள் இங்கு கூறிய முறைகளை மிகுந்த கவனத்துடன் புரிந்து கொண்டு அதேபோல செயலில் எடுத்து உங்கள் வீட்டிற்குள் இந்த செடியை கொண்டு வாருங்கள். உங்கள் வீடு முழுவதும் சூழ்ந்திருக்கும் தீமைகள் அனைத்தும் விலகிவிடும். இப்போது இரண்டாவது ஒரு அற்புதமான வழிமுறை. நீங்கள் வேலை தேடிக் கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் வேலை கிடைக்கவில்லை என கவலையில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த மூன்று நாள்களில், அதாவது ரவி புஷ்யம், பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு ஒரு நாள் முன்பு இந்த செடியை வீட்டுக்கு கொண்டு வாருங்கள். ஒரு சிறிய இலைப்பத்தியை மட்டும் இழுத்து எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி நீங்கள் படிப்பதற்காக பயன்படுத்தும் அறையில் எங்காவது வைத்து விடுங்கள். உங்களுக்கு பணியிடம் கிடைக்காத காரணம் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக வேலை கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு ரூபாய் கூட செலவாகாது. மேலும் உங்கள் வீட்டில் யாராவது கருப்பு மாந்திரம் செய்து வைத்திருப்பதாக நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்றால் இதன் மூலம் அதையும் தீர்க்கலாம். குறிப்பிட்ட மூன்று நாள்களில் இந்த செடியை நீங்கள் பெற்ற பின்பு அதிலிருந்து ஒரு பூவை மட்டும் எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி வீட்டின் மேல் மாடியில் நாற்காலிக்குச் சமமாக எந்த ஓரமாகவாவது வைத்து விடுங்கள். மூன்று நாள் மட்டும் அந்த இடத்தில் யாரும் அதை தொடக்கூடாது. இது செய்யப்பட்டவுடனே உங்கள் வீட்டில் வந்திருந்த சகல துன்பங்களும் விலகும். சக்தி வாய்ந்த இந்தச் செடி சகதேவி மகாலட்சுமியின் புனித தூதராக கருதப்படுகிறது. மகாலட்சுமியின் அருள் பெற்று ஒருவர் வாழ்க்கையில் செல்வ குறைபாடின்றி வாழலாம். இந்நிகழ்வுகள் அனைத்தும் ஹிந்து தொன்ம வழக்குகளின் அடிப்படையில் கூறப்படுகின்றன. எனவே நீங்கள் நாங்கள் கூறியவாறே செயல்படுத்தினால் உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் உங்களை தொட முடியாது. இதே போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கீழே காமெண்ட் பாக்ஸில் பகிரவும். ஹர் ஹர மகாதேவ். ஜெய மகாலட்சுமி.